ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த one roll biscuit knot wire கூட எப்படி போடுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒன் ரோல் இருந்தாலே நம்ம போட்டுடலாம் ஹேண்டிலோட. இது வந்து ரொம்ப பெரிய கூடையும் இல்லை, சின்ன கூடையும் இல்லை, கொஞ்சம் சுமாரான சைஸ், லஞ்ச் கூடையோட கொஞ்சம் சின்னது. எங்கேயாவது கடைக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த கூடை எப்படி போடுறதுன்னு நம்ம பார்ப்போம். இதுக்கு நான் ஸ்கேல் அளவில் 6 அடிக்கு இது மாதிரி ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஒரு ஒயரோட அளவும் 6 அடிக்கு மொத்தம் 36 ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ 4 ஒயரை நான் எடுத்திருக்கேன். எடுத்து அதை ரெண்டாக ஈவனாக மடிச்சுக்கணும். இதை மாதிரி இதில் தான் நம்ம நாட் போட போகிறோம். இப்போ ரெண்டு ஒயரை எடுத்து மடித்ததை இப்படி வச்சுக்கணும். ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில். அது மேலே ஒரு ஒயரை இதை மடித்த ஒயரை இப்படி போடணும். போட்டுட்டு நம்ம கீழே மடித்து விட்டுருக்கோம் பாருங்கள் ஒயர், அதை மேலே எடுத்துகிட்டு வந்து வைக்கணும் ரெண்டு ஒயரையும். இப்போ சைடில் இருந்த ஒயர் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம எடுத்து அதில் நாட் போடணும். திருப்பி அங்கே மேலே அடியில் வச்சுருந்த ஒயரை மேலே எடுத்துகிட்டு வந்து இப்போ முன் சைடு கொண்டு வரணும். ரெண்டாவது ஒயரை அது மேலே வைக்கணும். இப்போ இந்த ரெண்டு ஒயரும் அது மேலே வச்சுட்டு நம்ம நாட் போடணும். பிஸ்கெட் நாட்டு பேசிக் தெரிஞ்சிச்சுன்னா இதை நம்ம ஈஸியாக போட்டுடலாம். எப்படி போடுறதுன்னு நான் தனியாக பிஸ்கெட் not எப்படி போடுறதுன்னு தனியாக வீடியோவும் ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன், போய் பாருங்கள். பிஸ்கெட் not எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சாலே நம்ம இந்த கூட கடகடன்னு போட்டுடலாம். அதை மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் நாட் போடும்போது ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ரெண்டு சைடு ஈவனாக இருக்கான்னு பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஒயர் சமமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நான் இதில் வந்து 9 பிஸ்கெட் not போட்டிருக்கேன். 36 ஒயரில் மொத்தம் 9 பட்டன் வரும் இந்த மாதிரி. இப்போ நாட் போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ரெண்டு நாட்டு இதை மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரெண்டு நாட்டோட கார்னர் இருக்குது பாருங்கள், ரெண்டும் ஈவனாக அப்படி வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு சைட்லேருந்து கிராஸ் ஒயர் வரும். அந்த கார்னர் ரெண்டுத்தையும் இப்படி வச்சுக்கணும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில். இந்த சைட்லேருந்து ரெண்டு ஒயர், இந்த சைடு ரெண்டு ஒயர் கிராஸாக வரும். அதில் தான் நம்ம பிஸ்கெட் not போடுறோம். இந்த சைடு உள்ள ரெண்டு ஒயர் இந்த மாதிரி மடிச்சுக்கிறேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்லேருந்து நல்லா காமிக்கிறேன். ரெண்டு ஒயரையும் கிராஸாக போகிற ஒயர் ரெண்டுத்தையும் மடித்து வச்சுட்டு அது மேலே ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து இதை மாதிரி மேலே வைக்கணும். இப்போ அடியில் கொண்டு போன ஒயரை மேலே எடுத்துகிட்டு வந்து இதை மாதிரி மடித்து விட்டுட்டு சைடில் போகிற ஒயரை எடுத்து இன்சர்ட் பண்ணணும் அந்த ரெண்டு ஒயருக்குள்ளேயும். இப்போ அடியில் வச்ச ஒயரை மேலே நம்ம எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ ரெண்டாவது ஒயரை எடுத்துகிட்டு வந்து அது மேலே வைக்கணும். அடியில் வச்ச ஒயரை திருப்பி மேலே எடுத்துகிட்டு போய் சைடாக இருக்கிற ஒயரில் எடுத்து நாட் போடணும். அதாவது பிஸ்கெட் நாட்டு தான். நம்ம இந்த கிராஸ் ஒயரை வச்சு இந்த பிஸ்கெட் not போடுறோம்.
இப்போ அந்த ஒயர் எல்லாத்தையும் நம்ம டைட் பண்ணி விட்டுறணும். டைட் பண்ணால் ரெண்டு இதுவும் ஜாயிண்ட் ஆகிடும், நமக்கு பிஸ்கெட் not கிடச்சிரும். கிராஸில் ஒயரை வந்து கொஞ்சம் இழுத்து போடணும். இது வந்து நார்மல் not போடுறத விட கொஞ்சம் இழுத்து தான் ஒயர் போடுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு. ஆனால் இது வந்து ஒயர் கூட வந்து கடகடன்னு நம்ம பின்னிடலாம். ஆனால் வந்து ஒயர் தான் கொஞ்சம் இழுத்து நம்ம போடுற மாதிரி வரும். நார்மல் not மாதிரி ஈஸியாக போட முடியாது, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். இது பிகினர்ஸ்னால் கொஞ்சம் இந்த ட்ரை பண்ணாதீங்க ஃபஸ்ட்டு. இப்போ ஆப்போசிட் சைட்லேயும் அதே மாதிரி நம்ம நாட் போட்டுக்கணும். ஏன்னா நார்மல் நாட்டில் நமக்கு இதை மாதிரி கிராஸ் கூடலாம் தெரிஞ்சால் தான் பிஸ்கெட் not போட முடியும். ஏன்னா இதில் ஒயர் வந்து நமக்கு இழுத்து டைட்டாக போடணும். அதனால் இப்போ இந்த சைடும் நான் நாட் போட்டுட்ருக்கேன். ஆனால் நார்மல் நாட்டோட பிஸ்கெட் not வந்து ஒயர் கூட வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு மேலே வந்துடும், கூட கடகடன்னு போட்டு முடிச்சிடலாம். இதில் வந்து நம்ம வெறும் ஃபுல்லாமே பிஸ்கெட் மட்டும்தான், பிஸ்கெட் not மட்டும் வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம் இந்த கூடை. இதிலே வந்து நார்மல் நாட்டு, பிஸ்கெட் நாட்டு இதை மாதிரி கலந்தெல்லாம் கூட போட்டிருக்கேன். அதுலேயும் அதே மாதிரி ஒயர் கூடையும் நான் போட்டிருக்கேன் வீடியோஸில். அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அது கற்றுக்கிறா இருந்தாலும் போய் பாருங்கள். இப்போ டைட்டாக இழுத்து போட்டாச்சு. இப்போ நமக்கு 4 not ready ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ போட்டாச்சு. அடுத்த ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். அடுத்த பட்டனை இதே மாதிரி கிராஸாக பார்த்துக்குங்க. ரெண்டு ஒயரு கிராஸாக அப்படி வச்சுன்னா கார்னர் கார்னர் வைக்கும்போது சைடில் கிராஸ் வரும். அதை வந்து இது மாதிரி போட்டாச்சு. இதே மாதிரி நான் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ அது மேலேயும் நமக்கு கிராஸ் வருது பாருங்கள், அதை நம்ம போடணும். 9 பட்டனையும் நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மேலே கிராஸ் வரும். அந்த கிராஸில் தான் இப்போ நான் பட்டன் போடுறேன். உங்களுக்கு ஃபுல்லாகவுமே காமிச்சிட்டே இருந்தால் லென்த்தியாக ஆகும் வீடியோ, அதனால தான் நான் கடகடன்னு காமிக்கிறேன். இதுலேயும் பிஸ்கெட் not போட தெரிஞ்சிச்சுன்னா கிராஸ் கட் கூடலாம் போட்டவங்களாக இருந்தால் ஈஸியாக இது பின்னிடலாம். கொஞ்சம் இழுத்து போடுங்க. இப்போ ஒரு பட்டன் போட்டாச்சு. அடுத்த கிராஸில் இன்னொரு பட்டன். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே அந்த கிராஸில் எது எது வருதோ ஃபுல்லாமே நம்ம பட்டன்ஸ் போட்டுட்டு வரணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 9 பட்டன் போட்டோமா, அடுத்தது 8 வரும், அடுத்தது 7 வரும். நம்ம எண்ணி பார்த்தோம்னா இதே மாதிரி நிறைய ஒயர் கூட வீடியோஸ், ஹேண்டில் பின்னுறது வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் போய் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திக்குங்க. பிகினர்ஸ்லாம் ஈஸியாக புரிகிற மாதிரி தான் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், நிறையா வீடியோஸ். இதே மாதிரி இழுத்து டைட்டாக போடுங்க. இந்த பாருங்கள், கிராஸில் ரெண்டு இது போட்டிருக்கேன். இது மாதிரி இது ஃபுல்லாமே நம்ம போடணும். இப்போ நான் ஃபுல்லாமே போட்டுட்டேன், ரெண்டு சைடுமே ஃபுல்லாமே போட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம கார்னர் திருப்பணும். இப்போ வந்து அந்த கிராஸில் வந்து சென்டர்லேருந்து 3 லைன் வருது பாருங்கள். அந்த 3 நாட்டில் கடைசி 2 நாட்டில் தான் நம்ம நாட் போடணும். நாட் போட்டோம்னா நமக்கு கார்னர் திரும்பிடும். மொத்தம் நம்ம வந்து 3 லைன் போட்டிருப்போம். சென்டர் லைனு, அதுக்கு அடுத்தது ஒரு லைன், அடுத்தது ஒரு லைன், 3 லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். 3 பட்டன் வரும் கிராஸாக சைடில். அதில் வந்து ரெண்டாவது பட்டன்லேயும் மூணாவது பட்டன்லேயும் தான் நம்ம வந்து நாட் போடணும். இது கொஞ்சம் இழுத்து போடுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரே இது இதில் வந்து நமக்கு வந்து கிராஸாக வராது, ஒயர் நேராக வராதில் தான் நம்ம இதை மாதிரி பட்டன் போடுறோம் மூளை திருப்புறதுக்காக. அதனால் கொஞ்சம் இழுத்து போட்டால் தான் நமக்கு பட்டன் கரெக்டாக வரும். இங்கேயும் உங்களுக்கு வந்து இடையில எங்கே பார்த்தாலும் ஸ்கொயர் ஷேப் இடையில வரும், அங்கே மட்டும் ட்ரையாங்கிள் ஷேப் வரும். இதே மாதிரி இந்த கிராஸில் இந்த லாஸ்ட்டு, அதே மாதிரி அந்த கிராஸில் அந்த லாஸ்ட்டு, இதை மாதிரி போடணும். இப்போ எல்லா இடத்துலையும் கார்னர் திருப்பியாச்சு. திருப்பிட்டு இப்போ கிராஸ் வருது பாருங்கள், அந்த கிராஸில் ரெண்டுத்துலேயும் நம்ம பட்டன் போடணும். ஒரே மெத்தடு தான் நம்ம பின்னுறது. கிராஸ் கட் கூட எப்படி பின்னுவோமோ அதே மாதிரி தான். இதில் வந்து நம்ம எல்லா பட்டனையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பட்டன் தான் நம்ம எக்ஸஸாக போடுறோம். இந்த கிராஸ்லலாம் போட்டுட்டு அந்த ரெண்டாவது ஒயரையும் மூணாவது பட்டனையும் தான் நம்ம ஜாயின் பண்ணுறோம் மூளை திருப்புறத்துக்கு. இப்போ இந்த சைடு ஃபுல்லாமே நம்ம கார்னர் திருப்பியாச்சு. திருப்பிட்டு எக்ஸஸாக மேலே போகிற ஒயரில் நம்ம வந்து கிராஸில் வந்து பட்டன் போடுறோம். இப்போ இதையும் இந்த கிராஸும் போட்டாச்சு. ரெண்டாவது பட்டன் ஒயர்லாம் நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க.
இப்போ ஒரு பட்டன் சென்டரில் வரும், இதையும் போடணும். இப்போ போட்டாச்சு. இதே மாதிரி இந்த சைடும் போட்டாச்சு. இப்போ வந்து நமக்கு கிராஸில் வருது பாருங்கள், இது எல்லாத்துலேயுமே நம்ம பட்டன் போடணும், அவ்வளோதான். இது வந்து நம்ம மேலே வரைக்குமே இதே மாதிரி பட்டன்ஸ் போட்டு கொண்டுட்டே வரணும். இந்த கிராஸ் கிராஸாக வருது பாருங்கள், இதிலெல்லாம் தான் நம்ம பட்டன் போடணும். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன் மேலே வரைக்கும். இப்போ நான் ஃபுல்லாமே போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். முடிச்சுட்டு இப்போ வந்து சமமாக பட்டன் போட்டோம்னா ஈவனாக வரும். ஆனால் நான் வந்து இடையில ஒரு ஒரு பட்டன் விட்டுட்டு போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து இதே மாதிரி நமக்கு ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உள்பக்கமாக ஒயரெல்லாம் சொருகி விட்டுடலாம். இது வந்து ஒயர் சொருகிறதும் ரொம்ப ஈஸியாக சொருகிடலாம். நம்ம நார்மல் கூடை மாதிரி கிடையாது, கடகடன்னு இதெல்லாம் சொருகி விட்டுடலாம். இந்த மாதிரி சொருகி விட்டுனா நமக்கு இந்த மாதிரி ஷேப்பில் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொருகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாமே ஒயர் கூட சொருகி முடிச்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஒயர்ஸ் இருக்குது, இந்த சைடில் ஒயர்லாம் இல்லை, கரெக்டாக சொருகி விட்டுட்டேன். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிட்டா ஒயர் கூட நமக்கு ரெடி ஆகிடும்.